Selvi from Senthil Garments. இந்த வீடியோவில் இந்த brooch தான் பார்க்க போகிறோம். இது ஒரு லீஃப் டைப்பு. இது எல்லோரும் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோ, அதனால தான் அதை போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான திங்ஸ் வந்து கர்தானா, பீடு. நான் ஒயிட் கலர் பேர்ல் பீடு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கிறிஸ்டல் கூட எடுத்துக்கலாம். Next metal wire. இப்போ உங்களுக்கு எவ்வளோ பெரிய லீஃப் தேவைப்படுது அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கிங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒயரை சூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் அந்த அளவுக்கு மட்டும்தான் இப்போ இந்த பீடை நீங்கள் கோக்கணும். பீடு வந்து ஒரு கர்தானா கோத்திங்கன்னா ஒரு பீடு, அதை மாதிரி அந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் கோத்தெடுத்துங்க. சில கர்தானா வந்து உள்ளே போகாது, அந்த கர்தானா எடுத்து தனியாக போட்டுருங்க. ஏன்னா திருப்பி திருப்பி அது உள்ளே போட்டிங்கன்னா திருப்பி திருப்பி வந்து மாட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த ரேஷியோவில் இப்போ ஒரு கர்தானா ஒரு பீடு, ஒரு கர்தானா ஒரு பீடு அப்படின்ட்டு வரிசலாக கோத்து எடுத்துங்க. கோத்து எடுத்தது அப்புறமேலுக்கு நம்ம அடுத்தது லீஃப் செய்ய நம்ம ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொரு டைப் கூட இருக்குது, அதை விட இதுதான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த ஐடியாவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ ஃபுல்லாக அதை நீங்கள் கோத்து எடுத்துங்க. இதை மாதிரி நல்லா பொறுமையாக அழகாக நிதானமாக கோத்து எடுத்துங்க. இப்போ நான் வந்து கோத்து முடிக்க போகிறேன். கோத்து முடித்த அப்புறமேலுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டையும் எண்டிங் பாயிண்ட்டையும் நல்லா திருகி நல்லா முறுக்கி எடுத்து வச்சுக்கிங்க, பிரியாத அளவுக்கு. அவ்வளோதான். ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி நல்லா முறுக்கி எடுத்து வச்சுக்கிங்க. முறுக்கி எடுத்துட்டு எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். ரொம்ப அழகாக இருக்கும் இது. நீங்கள் ஒயிட் கலர் பீடு போட்டிங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நீங்கள் போட்டுக்கலாம். இது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிடும். அதனால் இப்போ நல்லா ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. எடுத்துட்டு எக்ஸஸ் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. சிசராலே கட் பண்ணலாம், வந்துடும் இது. இப்போ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லா இதை மாதிரி நல்லா வளைச்சிக்கிங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா வளைச்சிக்கிங்க, எண்டிங்கில் நல்லா வளைச்சிக்கிங்க. அதுக்கப்புறம் சென்டரை வந்து கொஞ்சம் விரித்து விடுங்க. அவ்வளவுதான். இந்த லீஃப் செய்யணும்னா ஸ்டார்டிங்கையும் எண்டையும் இப்படி நல்லா க்ளோஸாக கொண்டு வந்துடுங்க. சென்டரை மட்டும் கொஞ்சம் விரித்து விடுங்க. அப்போனா உங்களுக்கு லீஃப் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இதை நீங்கள் பட்டர்ஃப்ளைல வச்சு பாருங்களேன், இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆசையாக இருந்துச்சு. சரி, ஃபஸ்ட்டு லீஃப் தான் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதவே நான் போட்டுட்டேன். இதுக்கப்புறமேலுக்கு ஒன் சைடில் நீங்கள் கம்மை பேஸ்ட் பண்ணிக்கிங்க. B7000 use பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா ஒட்டும். அது ஃப்ரேமில் இதை மாதிரி நெட் கிளாத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு பண்ணுங்கள்.
அது மாதிரி ரெண்டுத்தையும் நான் எடுத்துக்க போகிறேன். ரெண்டுத்தையும் இப்படி பேஸ்ட் பண்ணிவிட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு கொஞ்சம் அந்த ஸ்டீல் ஒயர் இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் புடச்சிக்கிட்டு நின்ன மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கையை வச்சு ஜஸ்ட்டு ஒரு அமுத்து அமுத்துங்க, நல்லா ஒட்டிக்கும். இல்லை ஏதாவது புக்கு இல்லைனா வெயிட் அது மாதிரி வைக்கனாலும் வச்சுக்கோங்க. இப்போ சால்ட்ரிங் மிஷின் எடுத்துங்க. சால்ட்ரிங் மிஷின் எடுத்துகிட்டு கொஞ்சம் சூடாகணும். சூடான அப்புறம் நம்மளுக்கு அதை அப்படியே எட்ஜஸில் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டே வாங்க. இது வந்து ஸ்டீலுங்கிறதுனால ஸ்டீல் ஒயர் தானே யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் நம்ம வந்து கட் பண்ணுறப்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஏன்னா அது வந்து கட் ஆகாது. இதுவே நம்ம த்ரெட்டில் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பக்கத்தில் கொண்டு போகிறப்ப கட் ஆகிடுமோன்னு பயம் இருக்கும். இது ஸ்டீல் ஒயருன்றதுனால நம்மளுக்கு வந்து அந்த மணி வந்து விழுந்துராது, கட் ஆகாது. கிளாத் மட்டும்தான் கட் ஆகும். அதனால் நம்ம அழகாக பண்ணிடலாம். இதுதான் இதில் உள்ள அட்வான்டேஜ் தான். அதுமாதிரி நான் ரெண்டுத்தையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சால்ட்ரிங் மிஷின் வந்து ஹீட் பண்ணிக்கிங்க. நல்லா ஹீட் ஆன அப்புறம் தான் இது வந்து ஒர்க் ஆகும், அழகாக கட் ஆகி வரும். சப்போஸ் உங்கள்கிட்ட சால்ட்ரிங் மிஷின் இல்லை அப்படின்னா ஊதுபத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி நீங்கள் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஊதுபத்திலையும் அழகாக வரும். என்கிட்ட இருக்குன்றதுனால யூஸ் பண்ணுறேன், இல்லாதவங்க இதை இல்லையேன்னு யோசிக்க வேணாம். நீங்கள் ஊதுபத்தியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். நார்மல் ஸ்டிச்சிங் தான். இந்த பீடுக்கு பக்கத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டிச்சஸ் போட்டதே உங்களுக்கு தெரியாது. அதை மாதிரி போட்டு எடுத்துங்க. இப்போ கொஞ்சமாக நூல் போட்டு பேக் சைடு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக நூல் போட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான். சீக்கிரத்துலேயே முடிச்சுக்கணுன்றதுக்காக இது மாதிரி கொஞ்சம் நூல் போட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ பேக் சைடு வந்து ஸ்டிச்சஸ் போடுறேன் பாருங்கள். நார்மல் ஸ்டிச்சஸ் தான், நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நார்மலாக அந்த ஸ்டிச்சஸ் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க பேக் சைடு எப்படி நாட் போடுறதுன்னு. இது நார்மலாக நம்ம எப்போவும் ஸ்டிச்சஸ் போடுவோம் இல்லையா, அந்த ஸ்டிச்சஸ் தான். சப்போஸ் எனக்கு அதுமாதிரி நான் ஸ்டிச்சஸ் போட தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க முடிச்சு போட்டு எடுத்துங்க, அவ்வளோதான். நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு எடுத்துங்க. இப்போ பேலன்ஸ் உள்ளதை நான் இப்போ ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறேன். எப்போவும் சொல்கிறது தான், த்ரெட்டு வந்து சேம் கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் த்ரெட்டு வந்து இருக்கிறது தெரியாது. இது மாதிரி இன்னொரு பக்கமும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸ்டிச் பண்ண அப்புறங்களுக்கு அஸ் யூஷுவல் நான் சொல்கிறது தான், சென்டரில் வந்து நம்ம ஜாயின் பண்ணது எதுவும் தெரியக்கூடாது. அதனால் அது மறையிற மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளவரை வச்சு மறைச்சி ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. நான் சுற்றிலும் இது மாதிரி ஷெல் கொடுக்க போகிறேன். இது மாதிரி சுற்றிலும் ஷெல் கொடுத்துக்க போகிறேன். நீங்கள் உள்ளார வந்து அந்த லீஃபில் உள்ளார ஃபில்லிங் கொடுக்கறனாலும் கொடுக்கலாம், அதுவும் பண்ணலாம். நான் இந்த வாட்டி ஃபில்லிங் கொடுக்கல, ஜஸ்ட் என்கிட்ட ஸ்டிக்கர்ஸ் இருந்துச்சு, அந்த ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டலான்ட்டு நான் அதை ஃபில்லிங் கொடுக்காம விட்டுட்டேன். இதை மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஹேங்கிங்லாம் போட்டு விடலாம். நான் வந்து சிம்பிளாக போட்டிருக்கேன், நீங்கள் வந்து ஹேங்கிங்காகவே போடலாம். இன்னொரு வீடியோவில் ஹேங்கிங் எப்படி போடுறதுன்னு கூட நான் சொல்லித்தரேன். இது பேக் சைடு வந்து ஸ்டிச்சஸ் நான் போட்டு எடுத்துக்கிறேன்.
நார்மலாக நம்ம தைக்கிறப்ப யூஸ் பண்ணலையா, அதை மாதிரி போட்டு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து எல்லாருக்கும் பெரிய டவுட்டாகவே இருந்துச்சு, நிறைய பேர் கேட்டிங்க. அதுக்காக தான் நான் பேக் சைடு திருப்பி காமிக்கிறேன். இப்போ இதை போட்டு எடுத்தாச்சு. இப்போ என்கிட்ட ஸ்டிக்கர்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு ப்ளவுஸ் கொட்டுறது, அதை எடுத்து நான் ரெண்டு ஒட்டிக்க போகிறேன் அந்தாண்டி இந்தாண்டியும். இதுவே 4 செஞ்சிங்கன்னு வச்சிங்களேன், பட்டர்ஃப்ளை மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.